டிஎம்கேவை ஒழிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த பிஜேபிக்கு சிறப்பான ஒரு கொத்தடிமையா விஜய் சிக்கி இருக்கார். இதுல இருந்து அவர் வெளியில வர்றதுக்கு இனிமேல் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவ்வளவு பெரிய விஷயத்துல இருந்து இப்ப வந்து பிஜேபி தான் அவரை காப்பாத்தி விட்டுட்டு இருக்குன்றது உங்க எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். இல்லைன்னா நம்ம தமிழ்நாட்டுல இப்ப உயர் நீதிமன்றத்துல முடியாததா கேஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சிபிஐக்கு மாத்துறதுக்கு சொல்லி ஏன் கேக்குறாங்க அப்படின்னா, கொஞ்சம் லேட் ஆகி பொறுமையான தீர்ப்பு லேட் ஆகும் அப்படின்றது ஆதவர்ஜுனாவே சொல்லியிருக்காரு. சிபிஐக்கு மாத்தினாலே நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு இந்த கேஸ் முடியிற வரைக்கும் விஜய் வந்து B J P sit stand sit stand உட்கார்ந்துதான் ஆகணும், எந்திரிச்சுதான் ஆகணும். பிஜேபியோட சிறந்த கொத்தடிமையா, சாதாரணமெல்லாம் இல்ல. விட்டுட்டு ஐயோ என்னால முடியாது, எனக்கெல்லாம் வேண்டாம், நான் வெளில ரிட்டர்ன் போயிடுறேன், இல்ல நான் சினிமா துறைக்கே போறேன் அப்படின்னு சொன்னாலும் இனிமேலு போக முடியாது. மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, காப்பாத்தணும் காப்பாத்தணும் கர்த்தரு, முடிஞ்சிருச்சு.